Welcome friends, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல உங்க மொபைல்ல இருக்கிற வாட்ஸ்அப்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் சென்ட் பண்ணிட்டு டெலிட் பண்ண மெசேஜை எப்படி நீங்க பாக்குறது அப்படின்றதுக்கான ஒரு அப்ளிகேஷனை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. அண்ட் அந்த மாதிரி பார்த்த நிறைய அப்ளிகேஷன் சில பேர் மொபைல்ல ஒர்க் ஆகிருக்காது. பட் ஆனா இப்போ நான் சொல்ல போற இந்த அப்ளிகேஷன் எல்லார் மொபைல்லையும் கன்ஃபார்மா ஒர்க் ஆகும். இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிட்ட பிறகு உங்க மொபைல்ல யாராச்சும் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பி அதை டெலீட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதை நீங்க ஈஸியா விசிபிள் பண்ணி பாத்துக்கலாம். ஓகே, வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மொபைல் வந்து விசிபிள் ஆகும். ஒன்று வந்து என்னுடைய மொபைல், இன்னொன்று வந்து என்னுடைய ஃப்ரெண்டோடைய மொபைல். நான் இந்த ரெண்டு மொபைல்லையும் இப்போ வாட்ஸ்அப் சேட் பண்ணி இந்த அப்ளிகேஷனை பற்றி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒரு மெசேஜ் வந்து டைப் பண்ணி சென்ட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், என்னுடைய ஃப்ரெண்டோடைய மொபைலில் இருந்தும் எனக்கு நான் மெசேஜ் வந்து சென்ட் பண்ணிக்கிறேன். ரெண்டு மொபைலுமே ஆன்லைனில் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ சென்ட் பண்ண மெசேஜை கிளிக் பண்ணி டெலீட் பண்ணுறேன். என்னுடைய மொபைலில் டெலீட் ஃபார் எவ்ரி ஒன் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நான் மெசேஜை டெலீட் பண்ணுறேன். என்னுடைய ஃப்ரெண்ட் மொபைலில் பார்த்தீங்கன்னா this message was deleted அப்படின்ற ஒரு பாப்அப் மெசேஜ் வந்து விசிபிள் ஆகும். நான் திரும்பவும் ஒரு மெசேஜ் வந்து சென்ட் பண்ணிவிட்டு டெலீட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டோடைய மொபைலை மினிமைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது நீங்கள் வாட்ஸ்அப்பை ஆனில் வச்சுருந்தாலும் சரி, இல்லாட்டி ஆஃபில் இருந்தாலும் சரி, இந்த அப்ளிகேஷன் வந்து ஒர்க் ஆகும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் டெலீட் ஃபார் எவ்ரி ஒன் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி மெசேஜை டெலீட் பண்ணுறேன். நீங்கள் இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உங்களுக்கு டெலீட் ஆன மெசேஜை படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. பட் ஆனால் இந்த அப்ளிகேஷனை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்ட பிறகு இந்த மாதிரி டெலீட் பண்ண மெசேஜை ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது உங்கள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி நோட்டி சேவ் அப்படின்ட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் விசிபிள் ஆகும். ஃபஸ்ட்டு இருக்கிற அப்ளிகேஷனை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒன் மில்லியன் மெம்பர்ஸுக்கு மேலே இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷனுடைய டவுன்லோட் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகும். கீழே இருக்கிற ஏரோ பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அலோ அப்படின்ற ஆப்ஷன் கேட்கும். நீங்கள் அது கேட்குற பர்மிஷனுக்கு அலோ கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். பேக் வந்தீங்கன்னா உங்களுக்கு அலோ அப்படின்ற ஆப்ஷன் கேட்கும். அந்த ஆப்ஷனையும் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த அப்ளிகேஷன் லோட் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், now you can choose which app to save on notisave அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். நெக்ஸ்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ண சொல்லுவோம். நீங்கள் கன்ஃபார்ம் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு கீழே டிக் மார்க் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் நீங்கள் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் ரீட் அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து உங்களுக்கு விசிபிள் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய மொபைலில் இருந்து என்னுடைய ஃப்ரெண்ட் மொபைலுக்கு திரும்பவும் ஒரு மெசேஜை சென்ட் பண்ணிவிட்டு அதை நான் டெலீட் பண்ணுறேன்.
இப்போ நீங்கள் என்னுடைய ஃப்ரெண்ட் மொபைலில் பார்த்தீங்கன்னா சேட் அப்படின்ற ஆப்ஷனில் போய் பார்க்குறேன். நான் அனுப்பின மெசேஜ் வந்து நான் அனுப்பி டெலிட் பண்ண மெசேஜ் வந்து இங்கே உங்களுக்கு விசிபிள் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நான் என்ன மெசேஜ் டைப் பண்ணி சென்ட் பண்ணணும் அது இங்கே உங்களுக்கு விசிபிள் ஆகும். மேலே பார்த்தீங்கன்னா this message was deleted அப்படின்ற ஆப்ஷனும் இருக்கும். அதாவது இந்த மெசேஜ் நான் டெலிட் பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் இங்கே சேவ் பண்ணி வச்சுக்கோ. நான் என்னுடைய ஃப்ரெண்ட் மொபைலில் ஆஃப்லைனில் போட்டுட்டு நான் என்னுடைய மொபைல்லேருந்து ஒரு மெசேஜை டைப் பண்ணி சென்ட் பண்ணிவிட்டு திரும்பவும் டெலிட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ நான் என்னுடைய ஃப்ரெண்ட் மொபைலை ஆன்லைனுக்கு கொண்டு வந்துட்டு அந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாலும் இந்த அப்ளிகேஷன் வந்து அந்த மெசேஜை சேவ் பண்ணி வச்சுருக்கோம். நான் என்ன மெசேஜ் டைப் பண்ணி அங்கே சென்ட் பண்ணிவிட்டு டெலிட் பண்ணணும் அதே மெசேஜ் வந்து இங்கே உங்களுக்கு விசிபிள் ஆகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு ஒர்க் ஆகுதா இல்ல இந்த அப்ளிகேஷன் இல்லாம வேற ஏதாச்சும் அப்ளிகேஷன் தேவையான்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, thanks for வாட்சிங். Give your support. Bye from K K.